ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது கிராஸை மாறுகண், அதை எதை வச்சு ஒருத்தவங்களுக்கு அவங்களுக்கு மாறுகண்ணுன்னு சொல்கிறோம். நம்ம ஐலேயே பிளாக் பார்ட்டாக ஒன்று இருக்கும், அதுதான் கார்னியான்னு சொல்லுவோம். ஒன்று வந்து அது எக்ஸாம்பிள் மேலே போயிருக்கணும், இல்லைனா கீழே வந்திருக்கணும், இல்லைனா ரைட் சைடு போயிருக்கணும், லெஃப்ட் சைடு போயிருக்கணும். அந்த கார்னியா வந்து பிளேஸ் சேஞ்ச் ஆகிறது வச்சு தான் மாறுகண்ணுன்னு சொல்கிறாங்க. அதாவது அதை ரீஅலைன்மெண்ட் பண்ணுற வீடியோ தான் மேலே ப்ளே ஆகுது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க முடியும். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நீங்கள் தெரிஞ்சுக்க நான் என்ன ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த வீடியோவில் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கன்னா, அந்த வீடியோவில் இருக்க, அதாவது ஐயில் இருக்க கார்னியாங்கிறது ரொம்ப அப்வேர்டாக இருக்குது. அப்வேர்டாக இருக்கிறனால அதை சென்டர் கொண்டு வரணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த இடத்துல ஒரு அனஸ்தீசியா யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த சர்ஜரி பண்ணுறப்போ பெயின் இருக்கும். அந்த பெயினை ரெடியூஸ் பண்ணுறதுக்காண்டி தான் அனஸ்தீசியா யூஸ் பண்ணுறாங்க. ரெண்டாவது என்னன்னா, அந்த இடத்துல கார்னியாக்கு போகிற பிளட் வெசல்ஸ் எல்லாம் கட் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ வந்து கார்னியாவை சென்டர் கொண்டு வர போகிறோம். அப்போ அந்த பிளட் வெசல்ஸையும் சென்டர் கொண்டு வரணும். அதனால தான் அந்த பிளட் வெசல்ஸ் எல்லாம் கட் பண்ணி சென்டர் கொண்டு வந்து கனெக்ட் பண்ணுறாங்க. மூணாவது என்னென்னா, அந்த இடத்துல சர்ஜரி முடிஞ்ச உடனே அந்த ஐயை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா பிரைட் லைட்டு, அதாவது ரொம்ப லைட்டனிங்க்கு எக்ஸ்போஸ் ஆகக்கூடாது. ஏன்னா ஐயில் அதனாலே பெயின் வரும். ரெண்டாவது என்னென்னா, இப்போ சர்ஜரி முடிஞ்சிருக்கனால ஈஸியாக இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த ஐயை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இந்த ப்ரொசீஜர் தான் நார்மலாக ஐ ரீஅலைன்மெண்ட் சர்ஜரி எல்லாருக்கும் ஃபாலோ பண்ணுறாங்க. மறக்காம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த நல்ல வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.